Look at that, huh? Right over it. They're flying right over that thing. Wow. The whole entire hills are on fire. Holy shit.
America என்னதான் பெரிய செல்வ செழிப்பு உள்ள நாடாக இருந்தாலும், இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் கொடுத்து போர் பண்ணுங்க அப்படின்னு ஊக்குவிச்சாலும் தன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய மக்களையே பாதுகாக்க முடியாத துர்பாக்கியமான நிலையில தான் இருக்காங்க. ஒரு புறம் காட்டுத்தீ, இன்னொரு புறம் பனிப்புயல். இப்படி ஏழு பிளஸ் ஏழு பதினாலு மாகாணங்கள்ல மக்கள் திண்டாடி துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய சொந்த மக்களையே காப்பாற்ற முடியாம பைடனும் ட்ரம்ப்பும் இப்போ அல்லோலப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வீடியோ காட்சிகள் மூலியமா பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நீங்கள் எந்துவாவீங்க. நம்ம இயற்கை கிட்ட எப்படியெல்லாம் தோக்குறோம் அப்படிங்கிறத இப்போ அமெரிக்காவை வச்சு உலகின் பல்வேறு நாடுகள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. போரற்ற ஒரு சூழல் ஏன் வேணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலியமா நீங்கள் ஃபுல்லாகவே உணர முடியும். வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது Prasath signature.
Hi. Just be okay. You're gonna be okay. Hi. You're gonna be okay.
California அவசர நிலை பிரகடனம் பண்ணியிருக்காரு அந்த மாகாணத்தினுடைய மேயர். எதுக்காக அவசர நிலை பிரகடனம் பண்ணணும்? எதுவும் நம்ம இந்திரா காந்தி மாதிரி அவசர நிலை உருவாக்கியிருக்காங்களா, எமர்ஜென்சி பீரியடான்னு கேட்டால் கிடையாது. இயற்கை முன்னாடி அமெரிக்கா தோற்று மண்டியிட்டு விட்டது அப்படின்னு அமெரிக்காவினுடைய பைடன் அவர்கள் உணர்ந்திருக்கிறார். அதனால தான் இப்போ அவசர நிலை பிரகடனம் செஞ்சிருக்காங்க. இஸ்ரேலுக்கு எவ்வளவோ ஆயுதங்கள் கொடுத்துருக்கு, உக்ரைனுக்கும் ஆயுதங்கள் கொடுத்துருக்கு, பணம் கொடுத்துருக்கு அமெரிக்கா. இவ்வளவு வல்லமை பொருந்தி இருக்கக்கூடிய நாடு நாடு தன்னுடைய சொந்த நாட்டு மக்களாகி முப்பதாயிரம் பேரை ஓட வச்சிருக்கு. காட்டு தீயால முப்பதாயிரம் பேர் வந்து கடலுக்குள்ள ஓடி போறாங்க. எப்படி கடலுக்குள்ள ஓடி போறாங்க California மாகாணத்து மக்கள். அந்த அளவிற்கு மோசமான அளவிற்கு காட்டுத்தீ பரவுது. இதை அணைக்கிறதுக்கான எக்யூப்மெண்ட்டு, இதை அணைக்கிறதுக்கான அந்த எந்த விதமான வாயு பொருட்களுமே அமெரிக்கா கிட்ட இல்லை. நீ என்ன எக்யூப்மெண்ட்டு கண்டுபிடிச்சி என்ன ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு, ஏன் விண்வெளிக்கே நாசா வச்சு நீ என்னன்னா நீ பெரிய அப்பாட்டாக்கராக இருந்தால் கூட சாதாரண ஒரு காட்டு தீ எரியிறத அணைக்கிறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் உனக்கு பத்தலைன்னா நீ என்ன வயது வல்லரசு அப்படின்னு தான் உலகின் பல்வேறு நாடுகள் இப்போ கிண்டலும் கேலியும் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம அப்படி சிரிக்கக்கூடாது, நடந்த உண்மை என்னவோ அப்படியே சொல்லிடுவோம். அந்த வகையில் ஏகப்பட்ட அனிமல்ஸ் வந்து இறந்து போயிடுச்சு, பறவைகள் வந்து தீக்கிரையாயிடுச்சு. அது மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய பசாடேனா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல் அதுவும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபயர் ஆயிடுச்சு. அங்கே இருக்கக்கூடிய மருத்துவமனையில் இருக்கக்கூடிய நோயாளிகள்லாம் வெளியேற்றப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஸோ முப்பதாயிரம் வீடுகள் எரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னோம்ல, அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வெளியில் ஓடி வருவாங்க. அவங்களுக்கான பாதுகாப்பற்ற நிலை தான் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து வீடியோக்களை எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த வீடியோக்களை தான் மக்கள் பார்க்கறதுக்காக நம்மளும் யூடியூப் அப்படிங்கிற அந்த ஒப்பற்ற ஊடகம் மூலியமாக உங்களுக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போது இந்த PacificPalisades அப்படிங்கிற பகுதியில் ஒரு பெரிய மக்கள் கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக வெளியேறுறாங்க. உடலில் தீப்பிடிச்ச வண்ணமாக அவர்கள் வெளியேறக்கூடிய காட்சிகள் அப்படிங்கிறது மனதை உருக்கக்கூடிய வகையில் இருக்குது. தி கெட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வில்லா, இது வந்து அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் லெபனான் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அருங்காட்சியகங்கள், அங்கே இருக்கக்கூடிய பாரம்பரிய சின்னங்கள், ரோமர் காலத்தில் இருந்து இருக்கக்கூடியது, எகிப்தினுடைய காலகட்டத்தில் அந்த வல்லரசு நாடுகள்லாம் வந்து ஆதிக்கம் செலுத்துறதுக்கு முன்னாடியே அங்கே இருந்த பல கட்ட தலைமுறைகள்லாம் இருந்தாங்க. அவங்கெல்லாம் உருவாக்கி வச்ச தாத்தா பாட்டி காலகட்டத்தில் இருந்த அழகிய ஓவியங்கள் எல்லாத்தையுமே இஸ்ரேல் வந்து அமெரிக்காவினுடைய உதவியோட லெபனானில் அழிச்சாங்க பாரம்பரிய கட்டிடங்களை. அதே மாதிரி இப்போ இயற்கை இந்த தி கெட்டி அப்படிங்கிற வில்லால இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்தை முற்றிலுமாக அழிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இயற்கை வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. அதற்கான தண்டனை அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கத்தான் செய்யும். விதையை விதைச்சவன் வினையை அனுபவிச்சு தான் ஆகணும். இரண்டாயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செஞ்சிருக்காங்க. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு நல்லாவே விடியலை. ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய காட்டுத்தீ, இன்னொரு புறம் அப்படியே அதற்கு மாறாக வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பனிப்புயல். இந்த பனிப்புயல் காரணமாக வேலைக்கு போகிறவங்க போக முடியலை, வயசானவங்கெல்லாம் வந்து அப்படியே நோய் நொடி வந்து இறந்து போகக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுறாங்க. மைனஸில் போயிட்டு இருக்கு குளிர். இப்படி காட்டுத்தீயினால் பாதிக்கப்பட்டவங்களுடைய எண்ணிக்கை இது வரைக்கும் மட்டும் அஞ்சு பேர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இறந்து போயிட்டாங்க அஞ்சு பேர். ஸோ அமெரிக்கா அப்போ அல்லோலகப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு காட்டுத்தீயை வச்சு நம்ம பார்த்தோம். இதே இது பனிப்புயல் பொறுத்தளவில் ரெண்டு லட்சம் மக்களுக்கு மின்சாரத்தை துண்டிக்க வச்சிருக்கான். அமெரிக்காவினுடைய இயல்பு வாழ்க்கையை முடங்கி போச்சு. இந்த பக்கம் ஏழு மாகாணம் இருக்குல்ல, அவங்களும் டவுன் ஆயிட்டாங்க. ஸ்கூலு காலேஜஸ் எல்லாம் மூடி இருக்கு. நீ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எப்படி போவ? அக்சஸ் பண்ணணும்ல. ஒன்று சைக்கிளில் போகணும், இல்லை வண்டியில் போகணும், இல்லை டூ வீலரில் போகணும், இல்லை ட்ரெயினில் போகணும். இதில் எது போகிறதுக்குனாலும் பாதை இருக்கணும்ல. அந்த பாதை பூரா பனியாக இருந்ததுன்னா எப்படி போவீங்க? போக முடியாதுல்ல. ஸோ இந்த மாதிரியான துர்பாக்கியமான ஒரு நிலை தான் அமெரிக்காவுக்கு ஏற்பட்டிருக்கு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அக்சஸ் பண்ணவே முடியல. இன்றைக்கி அமெரிக்கா வந்து மிடில் ஈஸ்ட்டில் இருக்கக்கூடிய நாடுகளை எச்சரிக்கை விடுத்தாலும் நான் வல்லரசு அப்படின்னு சொல்லிக்கிட்டா கூட அவங்களால ட்ரம்ப் அவர்கள் வந்து தான் வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை கூட வாங்க முடியாத அளவுக்கு ஒரு மாகாணத்தில் இருக்கக்கூடிய அந்த வெற்றி வேட்பாளராக அறிவிக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்கல்ல, அவங்க டைரக்டாக பார்லிமெண்ட்டுக்கு போக முடியல அப்படிங்கிறாங்க. So June six and seven அப்படிங்கிறது அமெரிக்காவினுடைய மோசமான ஒரு நிலையை காட்டுது. ட்ரம்பினுடைய பதவிக்காலம் அப்படிங்கிறது ஜூன் மாதம் இருபதாம் தேதியிலிருந்து தான் தொடங்க போகுதா அப்படிங்கிறதே தெரியல. ஏன்னா அதற்கான ஏற்பாடுகள் அப்படின்னு நடந்துகிட்டு இருந்தாலும் இவ்வளவு பெரிய இக்கட்டான ஒரு நிலையில எப்படி நடக்க போகுது அப்படின்னு. ரெண்டாவது, ஒரு பாலியல் குற்றவாளி அமெரிக்காவினுடைய அடுத்த அதிபராக மாறப்போகிறார் அப்படிங்கிற அந்த மாதிரியான விமர்சனங்களுக்கெல்லாம் பதிலளிக்கக்கூடிய வகையில் நீதிமன்றம் ஒரு ஃபைன் போட போகுது. அப்போது அவர் குற்றவாளி அப்படின்னு நிரூபித்தா அவர் ஃபைன் கட்டி ஆகணும். ஆனால் அவர் சிறைக்கு போக வேண்டியது இல்லை அப்படின்னா இருந்தால் கூட குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபர் வந்து அமெரிக்காவினுடைய அதிபராவது இதுதான் முதல் முறை அப்படின்னு ட்ரம்பை பற்றிய விமர்சனங்கள் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்படி வந்து தன்னுடைய நாட்டினுடைய தலைவன் வந்து இப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வேதனைப்பட்டதனுடைய விளைவா என்னன்னு தெரியல. இப்போ அமெரிக்காவில் ஒரு புறம் காட்டுத்தீ, இன்னொரு புறம் பனிப்புயல். ஆர்டிக் பகுதியை சுற்றி வரக்கூடிய குளிர் காற்றினுடைய ஒரு பகுதி அப்படியே லேசுவாக்கா அமெரிக்காவினுடைய இந்த ஏழு மாகாணங்களுக்குள்ள நுழைஞ்சிருச்சுங்கிறாங்க. இந்த துருவ சூழல் காரணமாக தான் இவ்வளவு பெரிய பனிப்புயல் ஏற்பட்டது அப்படின்னு இந்த பனிப்புயல் ஏற்பட்டதுக்கான காரணத்தை சொல்றாங்க. பதினாறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த மாதிரியான பனிப்புயல்கள் வருவது இயற்கை தான் அப்படின்னு அமெரிக்காவில் சொல்றாங்க. ஆனால் இன்னொரு புறம் அப்படின்னா காட்டுத்தீ அப்படிங்கிறது அமெரிக்காவில் அதிகமான மரங்கள், காடுகள் அதிகமாக இருக்கு, ரைட்டா? அப்போது இந்த மெக்சிகோவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாகாணங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடர்ந்த காட்டுப்பகுதி தான். இங்கே அப்பப்போ வந்து காட்டுத்தீ பரவும். ஆனால் அதை எளிமையாக அடக்குவதற்கான வாய்ப்பை இன்ன வரைக்கும் அமெரிக்கா உருவாக்கிக்கிச்சா அப்படின்னு கேட்டால் பிற நாடுகளை அடிமைப்படுத்துவதற்காக மட்டுமே அவங்க உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய நாட்டினுடைய மக்களை பற்றியும் அவர்களுக்கு விதிக்கக்கூடிய வரிகளில் இருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்பையும் அவங்க உருவாக்குறது இல்லை. போர் புரிகிறதன் மூலியமா உலக நாடுகள்கிட்ட வல்லரசுங்கிற பேர் வாங்கக்கூடிய அமெரிக்கா ஐக்கிய நாடுகள் சபையில் என்கிட்ட ஓட்டு இருக்குது, அது பேர் வீட்டோ, அதை வச்சு உலகத்தில் அமைதியை நிலவ விட மாட்டேன், பாலஸ்தீன மக்களை அடிமைப்படுத்தி வச்சிருப்பேன், அவங்களுக்கு சுதந்திர நாடு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது, சுதந்திர காற்றை அவங்க சுவாசிக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒப்பற்ற மனதுடைய அமெரிக்கா இன்னைக்கு ஒய்யாரமாக தன்னுடைய இடத்துலையே உட்கார முடியாமல் கடலை நோக்கி மக்கள் ஓடுறாங்களாம், காட்டு தீக்கு பாயுது. இப்படிப்பட்ட ஒரு துர்பாக்கியமான நிலை அமெரிக்காவுக்கு இருக்கு. ஸோ அமெரிக்காவை விட்டு அந்த நாட்டுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க நிறையா பேர் இருக்காங்க. இந்தியா மாதிரியான சொர்க்கபுரியில் வாழுபவர்களுக்கு மட்டுமே தெரியும் இதுதான் சொர்க்கம் என்று. என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.